உலகெங்கு வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிட சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கிளியை வளர்த்து பூனைக்கு கொடுத்து விட்டோம் என்ற ஒரு பழமொழியை நாம் கேட்டிருப்போம். ஒரு பெண் என்பவளை தெய்வமாக கருதும் நம் பாரத நாட்டில் பெண் எவ்வளவு கொடுமைப்படுகிறார், எவ்வளவோ நியூஸ்களை பார்க்கிறோம். பெண் பிள்ளையை பெற்றெடுத்து அதை வளர்த்தி வசதியான மாப்பிள்ளைக்கு தான் கொடுக்க வேண்டும் என்று பல தவறுகளை செய்து விடுகிறார்கள். ஒரு ஆணாக இருக்கட்டும், ஒரு பெண்ணாக இருக்கட்டும், மனசுக்கேற்ற ஒரு ஜோடி கிடைத்தால்தான் மன வாழ்க்கை சிறக்கும். பணமோ பொருளோ அவர்கள் வாழ்வில் சிறக்காது. உங்கள் பெண்ணுக்கேற்ற மாப்பிள்ளையை நீங்கள் தேடும் பொழுது, பொதுவாக ஜாதகம் பொருத்தம் பார்க்கும் பொழுது சாதாரணமாக பத்து பொருத்தத்தை மட்டும்தான் கருத்தில் கொண்டு ஜாதகம் பார்க்க போறவரும் சரி, அந்த ஜாதகத்தை கணித்து கொடுக்கக்கூடிய ஜோதிடரும் சரி, இந்த பத்து பொருத்தம் பார்க்கும் தருணத்தில் முக்கியமான ஒரு பொருத்தம் இருக்கிறது. அதுதான் ஜென்ம பொருத்தம். இந்த ஜென்ம பொருத்தம் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை என்னும் ஓடத்தில் அது வழங்குகின்ற பாடத்தில் வாழ்வில் சுனாமியை அடித்தாலும் சரி, பூகம்பம் வந்தாலும் சரி, இருவரும் வாழ்க்கை என்னும் பயணத்தில் நீடித்து இருப்பார்கள். அப்படிப்பட்ட பொருத்தம் ஜென்ம பொருத்தம். இந்த ஜென்ம பொருத்தம் இருந்து விட்டால் தன் வாழ்வில் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகளை இருவரும் சேர்ந்து சாதனையாக மாற்றி அமைப்பார்கள். iyarkai jothidam ஆராய்ச்சியில் இந்த பத்து பொருத்தங்கள் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த ஜென்ம பொருத்தமும் இருக்கிறதா என்று பார்த்து தான் மக்களுக்கு கொடுக்கிறோம். இந்த ஜென்ம பொருத்தம் பார்க்காம விட்டு விட்டால் பத்து பொருத்தங்கள் சரியாக இருந்தாலும் கூட ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை கூட டிவோர்ஸ்க்கு அப்ளைக்கு நிற்பார்கள். அப்புறம் சொல்லுவாங்க, எங்கள் அப்பா அம்மாலாம் ஜாதகம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க, வரதட்சணை கொடுமையால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், சரியான ஆளை தேர்ந்தெடுக்க முடியாமல் டிவோர்ஸ் ஆகிட்டேன் என்றெல்லாம் வருத்தப்படுவாங்க. உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு நீங்கள் பொருத்தம் பார்க்கும்போது இயற்கை ஜோதிடத்தை நீங்கள் அணுகுங்கள். இந்த ஜென்ம பொருத்தம் என்றால் என்னவென்று விரிவாக்கமாக தெரிந்து கொண்டு உங்கள் குழந்தைகளுக்கு இந்த ஜென்ம பொருத்தத்தை சீதனமாக கொடுங்கள். தான் பெற்றெடுத்த குழந்தையை திருமணம் செய்து கொடுக்கும்போது உங்களால் முடிந்த சீதனத்தை கொடுத்தாலும் அந்த மாப்பிள்ளை வீட்டார்கள் அதற்கு உண்டான மரியாதையோ மதிப்போ உங்களுக்கு கொடுப்பார்களே என்றால் நிச்சயம் இருக்காது. ஆனால் இந்த ஜென்ம பொருத்தம் இருந்தால் அவர்களை யார் பிரிக்க நினைத்தாலும் இவர்கள் இருவருக்கும் உள்ள ஒற்றுமையால் மாமனார் நினைத்தாலும் சரி, மாமியார் நினைத்தாலும் சரி, மைத்துனன் நினைத்தாலும் சரி, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர் நினைத்தாலும் சரி, யாரு நினைத்தாலும் இவர்களை பிரிக்க முடியாது. ஜென்ம பொருத்தத்தை பற்றி நீங்கள் பர்சனலாகத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். இருந்தாலும் மக்களுக்கு புரியும்படியாக கிரக சேர்க்கையாக சில விஷயங்கள் சொல்லுகிறோம். ஒரு பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கும் பொழுது பெண் ஜாதகத்தில் குரு பலமாக இருக்க வேண்டும்.
ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இருக்க வேண்டும். ஒரு பெண் ஜாதகத்தில் குரு பலமாக இருந்தால் தனக்கு வரக்கூடிய மாப்பிள்ளை தனக்கு சாதகமாகவும் தன்னை நல்லபடியாக பார்த்துக்கிறவருமாக அமைவார். அதே போல ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லபடியாக அமைந்திருந்தால் ஆட்சியாகவோ உச்சமாகவோ ஏன் நட்பான வீட்டில் நல்லபடியாக அமைந்திருந்தாலும் தனக்கு வரக்கூடிய மனைவி தன்னையும் நல்லபடியாக பார்த்துக்கிட்டு அவங்களையும் நல்லபடியாக பார்த்து கொள்வார்கள். இருவருக்குள் பரஸ்பரம் எப்பொழுதுமே இருக்கும். ஆக பெண் என்பவள் சுக்கிரன், ஆண் என்பவர் குரு. இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை பெற்ற ஜாதகன் தன் மனைவியை எந்த நிலையிலும் கைவிட மாட்டார். ஆனால் இவர்கள் வாழ்வில் பல விஷயங்களை சந்திக்கக்கூடிய நிலைகள் ஏற்படும். குரு சுக்கிரன் சேர்ந்த ஜாதகன் பல பெண்களை பார்க்க வேண்டிய நிலையும் ஏற்படும். ஆக பல பெண்களினுடைய சேர்க்கை ஏற்பட்டாலும் தன் மனைவியை எந்த நிலையிலும் கைவிட மாட்டார். இது என்ன ஒரு புதிதாக இருக்கிறது என்று நீங்கள் கேட்கலாம். குரு சுக்கிரன் சேர்க்கை பெற்றால் இல்லீகல் தொடர்பு நிச்சயமாக ஏற்படும். குரு சுக்கிரன் யாருக்கெல்லாம் சேர்க்கை பெற்றிருக்கிறதோ அவர்களெல்லாம் ராஜ வாழ்க்கை வாழ்வார்கள். ராஜ வாழ்க்கை என்றாலே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ராஜாக்கள் எல்லாம் ஒரு மனைவியோடு வாழ மாட்டார்கள். ஆஸ்திக்கு ஒன்று ஆசைக்கு ஒன்று என்றுதான் வாழ்வார்கள். ஆக ஆஸ்திக்காக தன்னுடைய மனைவியை எந்த நிலையிலும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். அதே போல் இப்படிப்பட்ட ஜாதகர் வீட்டோடு மாப்பிள்ளை ஆகக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். இந்த சேர்க்கை பெற்றவர்கள் அனைவரும் வீட்டோடு மாப்பிள்ளையாக இருப்பார்களா என்றால் நிச்சயம் இருக்க மாட்டார்கள். பலரும் வீட்டோடு மாப்பிள்ளைக்கு துலாம் ராசியில் குரு சுக்கிரன் சேர்ந்து அல்லது ரிஷபத்தில் குரு சுக்கிரன் சேர்ந்தால் வீட்டோட மாப்பிள்ளையாக இருப்பார்கள் என்று பலரும் பலவிதமாக வீடியோக்கள் போட்டிருக்கலாம். அதற்கு அர்த்தம் அந்த பெண்ணோடு என்னாலும் ஏன் உடன்கட்டை ஏறுவதற்கு கூட தயங்க மாட்டார் அந்த மாப்பிள்ளை. அப்படி இருந்தும் இல்லீகல் தொடர்பு நிச்சயம் ஏற்படும். தன் மனைவியை எந்த நிலையிலும் கைவிடாமல். ஆக மொத்தம் குரு சுக்கிரன் சேர்க்கை பெற்றாலும் குரு சுக்கிரன் பார்வை பெற்றாலும் தனக்கு வரக்கூடிய மனைவியை தன் இரு கண்கள் போல காத்து அவர்களுக்காக பல தியாகம் செய்வார்கள். அதோடு இந்த ஜென்ம பொருத்தமும் இருந்துவிட்டால் இந்த பெண்ணுக்காகவே பிறந்தவர்களாக மாறிவிடுவார்கள். ஆக உங்களுடைய பெண் பிள்ளைக்கு நீங்கள் ஜாதகரை பார்க்கும் பொழுது உங்கள் பெண் பிள்ளைக்கு உண்டான ஜென்மம் இருக்கிறதா என்று பார்த்து திருமணம் செய்து கொடுங்கள். நீங்கள் பெண் பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய சீதனம் இந்த ஜென்ம பொருத்தம் தான். இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. குறித்து கொடுக்கும் நாட்களில் திருமணம் செய்து குறித்து கொடுக்கும் நாட்களில் சாந்தி முகூர்த்தம் செய்தால் ஊனமுள்ள குழந்தை நூறு சதவீதம் பிறக்காது. அதே போல் குறித்து கொடுக்கும் நாட்களில் திருமணம் செய்து குறித்து கொடுக்கும் நேரத்தில் சாந்தி முகூர்த்தம் செய்தால் தொழிலில் திடீரென்று நஷ்டம், மிகப்பெரிய விபத்துகள் எல்லாம் தடுக்கப்படும். ஒருவருக்கு ஒரு தசாபுத்தியில் ஆக்சிடென்ட் ஆகிறது என்றால் அவருடைய சுயஜாதகத்தில் ஆக்சிடென்ட் விபத்துகள் குறிப்பிட்டிருக்கும். அப்படி சுயஜாதகத்தில் குறிப்பிட்டிருந்தாலும் கூட இருவருக்கும் சமமான ஒரு நாட்களை தேர்வு செய்து திருமணம் செய்து வைப்பதால் அந்த திருமண நாட்களில் நல்ல கிரகங்கள் அமைப்பால் இந்த மிகப்பெரிய ஆக்சிடென்ட் கூட சிறிய விபத்தாக மாறி மிகப்பெரிய ஊனமாகக்கூடிய நிலையை கூட தடுத்து ஒரு சிறிய காயத்தோடு தப்பிக்க வைக்கும். அதாவது தலைக்கு வர்றது தலப்பாவோட போகும் என்பது பழமொழி போல இவைகளெல்லாம் ஏதோ போற போக்கில் சொல்லக்கூடிய விஷயம் அல்ல. இருபத்தேழு வருடமாக என்னுடைய ஆய்வில், அதிலும் பதினைந்து வருடமாக இதை அனுபவத்தில் உணர்ந்து பலருக்கும் பல வாழ்வில் பல மாற்றத்தை கொடுத்திருக்கிறோம். எத்தனையோ தம்பதிகள் டிவோர்ஸ் நிலைக்கு போய் மீண்டும் அவர்களை இணைத்து வாழ வைத்திருக்கிறோம். இதே ஒரு வக்கீலிடம் போயிருந்தால் அவர் கேஸ் ஜெயிக்க வேண்டும் என்று டிவோர்ஸ் வாங்கி கொடுத்திருப்பார். ஆனால் இயற்கை ஜோதிடத்தில் அப்படி அல்ல. இந்த வீடியோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், பலருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏனென்றால் ஒரு சிறிய காரியத்துக்கெல்லாம் இன்னைக்கு டிவோர்ஸ் ஆகிறது, நம்ம கல்ச்சர் வீணாக போகிறது. நம்ம கல்ச்சர் வீணாக போகக்கூடாது என்றால் நீங்கள் செய்யக்கூடிய ஷேரில் தான் நம்ம இந்திய நாட்டு கல்ச்சர், அதிலும் தமிழ்நாட்டு கல்ச்சர் வீணாகக்கூடாது நீங்கள் நினைத்தால் இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். டிவோர்ஸ் ஆகக்கூடிய நிலையில் இருப்பவர்கள் கூட நாளைக்கு நீங்கள் டிவோர்ஸ் வாங்கக்கூடியவர்களாக இருந்தால் இன்றைக்கே நீங்கள் நம்மிடம் பார்த்து விட்டால் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் டிவோர்ஸ் ஆகாது. விவாகரத்து ஆகாத நிலையை நாம் சொல்லிக் கொடுப்போம். அதற்குண்டான விஷயத்தையும் உங்களுக்கு கற்றுக் கொடுப்போம். நம்மை சந்தித்த பிறகு இருவரும் ஒரு மனதாக செயல்பட்டு உங்கள் சந்ததிகளுக்காக நீங்கள் ஒற்றுமையாக வாழ்வீர்கள். ஏனென்றால் விவாகரத்து என்பது உங்கள் இருவரை மட்டும் சார்ந்ததல்ல, உங்கள் உறவினர்களையும் சார்ந்தது. உங்கள் பெற்றோர்கள் உங்களுக்கு ஆசை ஆசையாக திருமணம் செய்து வைத்திருப்பார்கள், அல்லது நீங்களே காதலித்து ஓடி போய் மனசார திருமணம் செய்திருப்பீர்கள். ஏதோ ஒரு காலகட்டத்தில் உங்களுக்குள்ளார அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் பிரேக்கப் ஆகக்கூடிய நிலை ஏற்படும். இனி நோ பிரேக்கப், இனி உங்களுக்கு விவாகரத்து தேவையில்லை, ஒற்றுமையாக வாழ முடியும். இயற்கை ஜோதிடத்தில் மிகப்பெரிய ஆய்வை இதை கண்டுபிடித்திருக்கிறோம். ஏற்கனவே திருமணமாகி தொழில் நஷ்டத்திலும் பண கஷ்டத்திலும் வாடுகிறவர்கள் iyarkai jothidam Guruji கூறும் அறிவுரைப்படி இருவருக்கும் சமமான கிரக நாட்களில் மறுமணம் செய்து மீண்டும் சாந்தி முகூர்த்தம் செய்து வாழ்வில் நல்ல நிலைக்கு நீங்கள் வரலாம். இதற்கு முன்னாடி நீங்கள் பத்து குழந்தை பெற்று இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஐம்பது வயசு அறுபது வயசு ஆகியிருந்தாலும் சரி, அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை.
என்னைக்கு உங்களுக்கு இந்த வீடியோ கண்ணில் படுகிறதோ அன்று முதலே உங்களுக்கு நல்ல நாள் என்று தெரிந்து கொள்ளுங்கள். அன்னைக்கே காலம் கடத்தாமல் இயற்கை ஜோதிடத்துக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் மனைவி உங்களை விட்டு ஒரு வருஷமா பிரிந்திருந்தாலும் சரி, இல்லை எவ்வளவு நாட்கள் பிரிந்திருந்தாலும் சரி, மீண்டும் இருவரை சேர்த்து வைத்து ஒருவருக்கொருவர் மனப்புரிதலோடு வாழ வைக்க முடியும். அப்படி ஒரு பொக்கிஷத்தை நாம் கண்டுபிடித்திருக்கிறோம். இந்த பதிவு உண்மையிலேயே உங்களுக்கு மனசுக்கு பிடித்திருந்தால் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். பலரும் பயன்பெறட்டும். நம்ம இந்திய கல்ச்சரான அதிலும் தமிழ்நாட்டு கல்ச்சர் நிச்சயமாக இதனால் தலை தூக்கும். எந்த குழந்தையும் அனாதையாகாமல், எந்த குழந்தையும் ஊனமாகாமல் நல்ல சந்ததிகளை பெற்றெடுக்க முடியும். ஏனென்றால் இயற்கை ஜோதிடத்தில் திருமண நாட்களை மிக துல்லியமாக ஆய்வு செய்து மக்களுக்கு வருமுன் காப்போம் என்ற திட்டம் ஒன்று அறிவித்து அந்த திட்டத்தின் மூலம் பலரையும் ஒற்றுமையாக வாழ வைக்க முடியும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.